நண்பர்களே, இன்றைக்கி நம்ம எப்போதும் போல் சிக்கன் செய்யாமல் இன்றைக்கி நல்லா சாஃப்டாக நல்லா ஜூஸியாக நல்லா டிஃப்ரெண்ட்டாக ஒரு சிக்கன் ரெசிபி செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போக முன்னாடி நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்கிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ நான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ஒரு 2 வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன். அதை இப்படி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு சின்ன வெங்காயம் இருந்தால் சின்ன வெங்காயம் எடுத்துக்கிடுங்க. நான் இன்றைக்கி சின்ன வெங்காயம் இல்லாதனால பெரிய வெங்காயம் தான் எடுத்திருக்கேன். இப்போ நான் அது கூடவே 2 தக்காளி இப்படி வெட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துருவோம். முதல்ல இதை லேசாக அரைச்சி எடுத்துருவோம். இது இந்த அளவுக்கு அரைச்சிருக்கோம். இப்போ இதுலவே சின்ன ஜாராக இருக்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சமாக போட்டிருக்கேன். மீதி இருக்க தக்காளி இதில் சேர்த்துருவோம். இது கூட அரை ஸ்பூன் மிளகு, கொஞ்சமாக புதினா இலை, கொஞ்சம் கொத்தமல்லி இலை. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்து வந்துடுவோம். இப்போ இதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். 3/4 கிலோ அளவு சிக்கன் எடுத்து நல்லா மஞ்சத்தூள் போட்டு கழுவி இப்படி லேசாக அப்படி கீறி வச்சுருக்கேன். இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த பேஸ்ட்டை இதில் சேர்த்துப்போம். இப்போ இதில் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், இப்போ அரை ஸ்பூன் அளவுக்கு மட்டன் மசாலா, 1/4 ஸ்பூனுக்கும் கம்மியாக கரம் மசாலா, அரை ஸ்பூன் அளவுக்கு தந்தூரி மசாலா, கொஞ்சமாக கஸ்தூரி மேத்தி. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு குடமிளகாவை இப்படி சின்ன சின்னதாக வெட்டி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துருவோம். ஒரு பாதி லெமன் அதை சாறு புழிஞ்சு எடுத்துக்கலாம். ஒரு பச்சை மிளகாவை அப்படி கீறி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கிறேன். கொஞ்சம் சிக்கன் 65 மசாலாவை கொஞ்சமாக போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் வத்தல் தூள். நம்ம ஏற்கனவே மிளகு வேறு போட்டிருக்கோம், அதனால் நீங்கள் பார்த்து சேர்த்துக்கிடுங்க. இப்போ இது எல்லாத்தையுமே இந்த சிக்கனில் நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டியதில்லை. இந்த வெங்காயம் தக்காளியில் உள்ள இதுலேயே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். கவருக்குள்ளே போட்டுருவோம். நீங்கள் இந்த மாதிரி கவருக்குள்ளே தான் போடணுன்ட்டு இல்லை, நான் அப்படி போடுறேன். நீங்கள் இந்த சட்டிலே பாத்திரத்துலேயே வச்சிடலாம். இது அப்படியே கவரில் ஒரு மணி நேரம் நல்லா ஊறட்டு. இது 1 மணி நேரம் நல்லா இந்த மசாலாவிலேயே நல்லா ஊறிட்டு எடுத்து ரெடி பண்ண ஆரம்பிச்சிருவோம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். அடுப்பில் ஒரு சட்டி வச்சுருக்கேன். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் அன்றைக்கி இரும்பு சட்டியில் செய்கிறேன். என் நண்பர்கள் நான்ஸ்டிக் அதிகமாக பயன்படுத்தாதீங்கன்னு சொன்னதுனால நானும் இனிமேல் நான்ஸ்டிக்கை கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிடுறேன். நல்லா சூடாகிட்டு இந்த மசாலாவையும் இதோடையே சேர்த்து போட்டுருவோம்.
இப்போ எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இப்போ ஒரு மூடியை போட்டு மூடி வச்சு ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுருவோம். கொஞ்சம் வெந்து வரட்டு. இப்போ அது வேகிறதுக்குள்ளே நான் கொஞ்சமாக முந்திரி பருப்பு இப்படி எடுத்து கொஞ்சம் ஊற போட்டு வச்சுருக்கேன். அதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். தண்ணியை வடிச்சிட்டு இது கூடவே கொஞ்சமாக தயிர் சேர்த்துப்போம். இந்த ரெசிபிக்கு நம்ம முந்திரி பருப்பும் தயிரும் அரைச்சி போடுறதுனால டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துப்போம். இப்போ ஒரு 5 நிமிஷம் கிட்ட ஆகிட்டு இப்போ கொஞ்சமாக திருப்பி போட்டுக்கலாம். பெரட்டி போட்டாச்சு. இப்போ பின் சைடுமே மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ 2 நிமிஷம் போல் ஆகிட்டு இப்போ நம்ம பெரட்டி போட்டுக்கலாம். பெரட்டி போட்டாச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த முந்திரியும் தயிரையும் இதில் சேர்த்துப்போம். இப்போ அதை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ ஒரு 2 நிமிஷம் மட்டும் இதை மூடி போட்டு மூட வச்சிடலாம். இப்போ 2 நிமிஷம் ஆகிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணி நம்ம எடுத்து வச்சிடலாம். இப்போ ரெடி ஆகிட்டு இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஸ்கூல் வேறு லீவ் விட்டுருக்காங்க பொங்கலுக்கு. இந்த டைமில் நீங்கள் ஒரு ட்ரிப் வீட்டில் செஞ்சு பாருங்கள். ஃபேமிலியோடு நல்லா என்ஜாய் பண்ணலாம். நல்லா சாப்பிட்டா நல்லா ஜூஸியாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ஒரு ட்ரிப் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதை போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலில் சிக்கன் ரெசிபி நிறைய போட்டிருக்கோம். அதோடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கும். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள்.